சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பாகிஸ்தானின் லாகூரில் அடுத்தடுத்து இரண்டு முறை குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டிருக்கிறது. பயங்கரவாதிகளை குறிவைத்தே நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், அதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்று இந்தியா திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர் குடும்பத்தினர் பத்து பேரை இழந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே எந்த நேரத்திலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார். மறுபுறம் இந்தியா நள்ளிரவில் தாக்குதல் நடத்திய போது ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக பிரெஞ்சு உளவுத்துறை கருத்து தெரிவித்திருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பல இடங்களில் இந்திய ராணுவம் வான்வெளி தாக்குதலை நடத்தி இருக்கின்ற நிலையில் இன்று காலை லாகூரில் உள்ள வால்டன் விமான நிலையம் அருகே அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் அதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் கரும்புகை எழுந்திருப்பதாகவும் செய்தி நிறுவனமான ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பயங்கர சத்தத்துடன் அடுத்தடுத்து இரண்டு தடவை குண்டுவெடித்ததில் பெரிய அளவில் கரும்புகைகள் எழுந்திருக்கிறது. அந்த பகுதிகளில் இருந்து சைரன்கள் ஒலிக்க தொடங்கியதால் பீதியடைந்த மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேறி சாலைகளுக்குள் வர தொடங்கியிருக்கிறார்கள். உடனடியாக காவல்துறை மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்தினர் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். ஐந்து முதல் ஆறு அடி ட்ரோன் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்த ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த குண்டுவெடிப்புக்கான காரணம், இதனுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பது தொடர்பான தகவல்கள் தெரியவராத நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையம் கராச்சி, லாகூர் மற்றும் சியால்கோட் விமான நிலையங்களில் விமான நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. லாகூர் மற்றும் சியால்கோட்டில் உள்ள விமான நிலையங்கள் வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி வரை செயல்பாடுகளை இடைநிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றன. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் operation sindoor என்ற திட்டத்தின் கீழ் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஒன்பது பயங்கரவாத தளங்களை இந்திய ராணுவம் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்த குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்திருக்கிறது. operation sindoor என்பது ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றால் கூட்டாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முப்படை நடவடிக்கையாகும். பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை பயங்கரவாத உள்கட்டமைப்பை அகற்றுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது என்றும் பாகிஸ்தான் சொத்துக்களுக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்றும் இந்தியா உறுதிபட தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே operation sindoor மூலம் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் உரிமையை இந்தியா பயன்படுத்தி இருக்கிறது என்று இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை operation sindoor தாக்குதல் மூலம் இந்தியாவின் ஆயுதப்படைகள் வரலாற்றை எழுதியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள இலக்குகளை தாக்கிய வெற்றிகரமான நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்த ராஜ்நாத் சிங், வான்வழி தாக்குதல்கள் துல்லியம், எச்சரிக்கை மற்றும் உணர்திறனுடன் மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் எங்கள் அப்பாவிகளை கொன்றவர்களை மட்டுமே நாங்கள் கொன்றோம். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் எங்கள் படைகள் ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கி பயங்கரவாத பயிற்சி முகாம்களை அழித்து வலுவான பதிலடி கொடுத்தன என்றும் தெரிவித்திருக்கின்றார். இது கவனமாக திட்டமிட்ட பிறகே நடத்தப்பட்டது. பயங்கரவாதிகளின் மன உறுதியை தாக்க இந்த நடவடிக்கை அவர்களின் முகாம்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளில் மட்டுமே நடத்தப்பட்டது. எங்கள் ஆயுதப்படைகளின் துணிச்சலுக்கு நான் வணக்கம் செலுத்துகின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலில் குடும்பத்தினர் பத்து பேரையும் கூட்டாளிகள் நான்கு பேரையும் இழந்துவிட்டேன் என்று ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் ஒப்புக் கொண்டிருக்கின்றார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலால் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அசார் இந்திய நாடாளுமன்ற தாக்குதல், மும்பை பயங்கரவாத தாக்குதல் உட்பட இந்தியாவில் நிகழ்ந்த பல்வேறு தாக்குதல்களில் தொடர்புடையவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்திய விமானத்தை கடத்திச் சென்று மிரட்டியதால் சிறையில் இருந்த மசூத் அசாரை இந்தியா விடுவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அவர் பொது இடங்களுக்கு வராமல் பதுங்கியே வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தானின் பகவல்பூரில் உள்ள ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்தும் இந்திய விமானப்படை புதன்கிழமை அதிதுல்லிய தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த கட்டடம் இடிந்து தரைமட்டமானது. அதில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். தாக்குதலுக்கு முன்பே மசூத் அசார் வேறு இடத்தில் பதுங்கியதால் அவர் தப்பிக்கப்பட்டார். அவரது பயங்கரவாத அமைப்பின் தலைமையகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து மசூத் அசார் அறிக்கையொன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். அதில் பகவல்பூரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் எனது அக்கா, அவரின் கணவர், அக்காவின் மகன், அவரின் மனைவி, அவர்களின் குழந்தை, எனது குடும்பத்தைச் சேர்ந்த மேலும் ஐந்து குழந்தைகள், கூட்டாளிகள் நான்கு பேரையும் இந்த தாக்குதலில் இழந்துவிட்டேன் என்றும், எனது தாயார், அவருக்கு உதவியாக இருந்த இரு பெண்கள், நெருங்கிய கூட்டாளிகள் சிலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இனி எங்களிடமிருந்து எந்த கருணையையும் எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் முரித்கே பகுதியில் இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் மூன்று பேருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் மற்றும் ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பினர் பங்கேற்றிருக்கிறார்கள். ஜெய்ஷே முகமது பயங்கரவாத அமைப்பின் அரசியல் பிரிவான பாகிஸ்தான் மர்ஹாசி முஸ்லீம் லீக் சார்பில் பயங்கரவாதிகளின் இறுதி அஞ்சலி நடத்தப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பயங்கரவாதிகளின் உடல்கள் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்தியா தொடர்ந்து தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுத போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாகிஸ்தான் செய்தி ஊடகமான ஜியோ நியூஸுக்கு அளித்த நேர்காணலில் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். பகல்காம் பயங்கரவாத சம்பவத்தை அடுத்து இரண்டு அணுசக்தி நாடுகளுக்கு இடையிலான பதற்றங்கள் தொடர்ந்து கொதிநிலையை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா இந்த பிராந்தியத்தின் மீது ஒரு முழுமையான போரை திணித்தால், அத்தகைய ஆபத்து ஏற்பட்டு அதில் ஒரு முட்டுக்கட்டை ஏற்பட்டால் எந்த நேரத்திலும் ஒரு அணு ஆயுத போர் வெடிக்கலாம் என அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் இந்த விவகாரத்தை மேலும் மோசமாக்கினால் இரு தரப்பினரும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான அறிகுறியுடன் போர் ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டால் அதற்கான பொறுப்பு இந்தியாவையே சாரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தானிடையே ஒரு ராணுவ ஆயுத போர் வெடிக்கும் என்றால் அது இந்த பிராந்தியத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் மக்களை கொல்லும் என்று அஞ்சப்படுகிறது. மேலும் இருதரப்பினரும் போரின் விளிம்பிலிருந்து பின்வாங்குமாறு உலக நாடுகள் அழைப்பு விடுத்திருக்கின்றன.
இதனிடையே பாகிஸ்தான் தரப்பிலிருந்து பதில் தாக்குதல் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ள இந்தியா தயார் நிலையில் இருப்பதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த விவகாரத்தில் ஏற்படும் அடுத்தடுத்த விளைவுகளுக்கு பொறுப்பு இந்தியாவையே சாரும் என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் எதிர்கொள்ள நாடு துணிவுடனும் உறுதியுடனும் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் திட்டமிடப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாக பயங்கரவாத உள்கட்டமைப்பை மட்டுமே தாக்கியதாகவும் போராளிகள் பயன்படுத்தும் ஒன்பது இடங்களை தாக்கியதாகவும் இந்தியா வலியுறுத்தியிருக்கிறது. மேலும் பொதுமக்களையோ அல்லது ராணுவ முகாம்கள் உள்ளிட்ட வசதிகளையோ இந்தியா குறிவைக்கவில்லை என்றும் மறுத்திருக்கிறது. இறுதியாக நள்ளிரவில் இந்தியா தொடுத்த தாக்குதலுக்கு பதிலடியாக மூன்று ரஃபேல் விமானங்கள் உட்பட ஐந்து போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக வெளியான தகவல் தொடர்பாக பிரெஞ்சு உளவுத்துறை கருத்து தெரிவித்திருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா தரப்பு operation sindoor என்ற நடவடிக்கையை நள்ளிரவில் முன்னெடுத்தது. இந்த தாக்குதல் நடவடிக்கையின் போது மூன்று ரஃபேல் விமானங்கள் உட்பட S U thirty M K I மற்றும் மிக் டுவெண்டி நைன் ஆகிய ஐந்து போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியானது. ரஃபேல் விமானம் ஒன்று போர்க்களத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டது இதுவே முதல் முறை என்ற நிலையில் ஒரு ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உயர்மட்ட பிரெஞ்சு உளவுத்துறை அதிகாரி ஒருவர் உறுதி செய்திருப்பதாக சி என் என் தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் பாகிஸ்தானால் ஒன்றுக்கு மேற்பட்ட ரஃபேல் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்பது குறித்து பிரெஞ்சு அதிகாரிகள் ஆராய்ந்து வருவதாகவும் அந்த அதிகாரி சி என் என் செய்தி ஊடகத்திடம் தெரிவித்திருக்கின்றார். மேலும் வெளியான புகைப்படம் ஒன்றில் விபத்துக்கு உள்ளான ஜெட் விமானத்தின் பாகங்களில் பிரெஞ்சு உற்பத்தியாளரின் லேபிள்களை காணலாம். ஆனால் சந்தேகம் கொண்டிருக்கின்ற நிபுணர்கள் இந்த பாகங்கள் ரஃபேல் விமானத்தின் தானா என்பதை உறுதிப்படுத்துவது கடினம் என்று கூறியிருக்கின்றார்கள். வெளியான தகவலின் அடிப்படையில் ரஃபேல் விமானத்தின் பிரெஞ்சு உற்பத்தியாளரான டசால்ட் ஏவியேஷன் இன்னும் சி என் என் முன்வைத்திருக்கின்ற கேள்விக்கு பதிலளிக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. பிரெஞ்சு உற்பத்தியாளர் டசால்ட் ஏவியேஷனிடமிருந்து வாங்கப்பட்ட முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்திய விமானப்படை பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தால் ரஃபேல் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட விவகாரத்தில் இதுவரை பிரெஞ்சு ராணுவத்திடமிருந்து எந்தவிதமான உத்தியோகபூர்வ கருத்துக்களும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.